நீ போறதெல்லாம் பெருசு இல்லை. அங்க போய் ஏதாவது வம்பளை மாட்டிக்கிட்டீங்கன்னா நாரதா கூப்பிட்டு வந்தா நாரதா அப்படி என்ன வம்பளை மாட்டி விட்டு போயிட்டான் அப்படின்னு நீ சொல்லுவேன். கம்முன்னு வா போலாம்.
நாரதா
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
சரி, இருந்த பொழுதும் சீராக அமைந்திருக்கும் மாபெரும் புண்ணிய சபை, புண்ணிய சபைக்கு என்னுடைய முதற்கண் முத்தான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ சபை. ஆ ஆ வணக்கம். கும்பிடுறது கும்பிடு கண்ணே, நல்லா இருக்கும். இப்படி கும்பிடணுமா?
ஏடி தங்கச்சி,
சொல்லு காக்கா.
அடியே, இன்று நாம் நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆ ஆ அதே தான் சொன்ன நாடகம் தான்.
சந்திர கர்வபங்கம்.
ஆ சந்திர கர்வ பங்கம்.
சந்திரன் கர்வபங்கம்.
சந்திர கர்வ பங்கம்
ஆமா, அப்படி சொல்லப்பட்ட நாடகத்திலே
எல்லாம் என்ன கரியன்னு தெரியுறாங்க.
ஏண்டா கருப்பு கண்ணாடி போட்ட அப்புறம் என்னடா செவேர்னடா தெரிவாங்க.
என்னடி வாடி போய் வாடா போடான்னு கூப்பிடுற கண்டாரோடி.
ஏய், என்னை எல்லாம் இப்படி பற்றி பேசுகிறாயே, என்னை யாரென்று தெரிந்தால் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி என்னை கூப்பிடவும் மாட்டாய், பேசவும் மாட்டாய்,
ஆ ஆ பேட்டாய்
பேசவும் மாட்டாய்.
பாட்டாய்.
இருந்த பொழுதிலும் நான் யார் என்று தெரியுமா?
ஆ யார் பாப்பா நீங்க?
பார்த்து சொல்றேன்.
ஆ சொல் பாப்புக்கு பாப்புக்கு பாப்பு சின்ன பாப்பு.
அம்மா, ஏய், என்ன அது அப்படி? நான் உன்னை நீ நினைப்பது போல நான் பாப்பு கிடையாது.
ஆ ஆ யாரு?
நான் யார் என்று தெரியுமா? அம்மா, பர்வத ராஜன் பெற்ற பரமசிவனுக்கேற்ற என்னுடைய பெயர் பார்வதி, உமாசக்தி பார்வதி, பரமேஸ்வரி, உலகமெல்லாம் அருள் பாலிக்கக்கூடிய உமாசக்தி பார்வதி.
ஆ ஆ ஆ ஆ உங்க பேர் அது? அம்மா பால் வருதா? ஆ ரத்தம் தான் வரும். பார்வதியம்மா வந்த நோக்கம்?
அம்மா, உலக மக்களுக்கெல்லாம் படையலுக்கும் கருத்தாவாகி விளங்கி வரக்கூடிய என் கணவன் பெயர் பரமசிவன்.
ஆ ஆ ஆ சரி, வந்த நோக்கம்? ஆ ஆ வா போலாம், வா போலாம்.
அம்மா, இன்று என்னவென்று தெரியவில்லை, என் கணவரை சந்திக்க வேண்டும். போகலாமா? புறப்படு. அண்ணா, மல்லிகை முல்லிகை மட்டு வேர் மறிக்கொழுந்து கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய பல வாசனாதி மலர்களை எல்லாம் கொண்டு வந்து உங்கள் பாதத்தில் கொட்டி இந்த அன்பு மனைவியாகி விளங்கி வரக்கூடிய பார்வதி தேவி உங்கள் பாதத்தை பணிகிறேன் சுவாமி.
கண்ணே, கண்ணே, பாதம் மனித வழியால் பால் உலகம் உள்ளவரை நெடுடியால் வாழ்ந்திருப்பாயாக.
அப்படி இருந்தாலும்
நாராயணா நாராயணா தாத்தா தாத்தா தங்கள் திவ்யமான பொற்பாதங்களுக்கு இருவருக்கும் ஆயிரம் கோடி நமஸ்காரங்கள் செய்தேன். வணக்கம்.
வாழ்க வாழ்க நாரதா. இருந்தாலும்
ஆமா, உள்ள ஏதோ தீர வாசடிக்குது.
என்ன ஏதாவது வச்சிருக்கியாடி?
ஆமாங்க, ஏங்க பால் காய வச்சுட்டு வந்தேன்.
என்ன
இல்லைங்க, குரணமா வச்சுக்கிற
பாட்டி பாரு, இப்பதான் ஒரு பூனை ஒண்ணு போச்சு. அந்த பாலை பூனை போய் வைக்கப்படும் போது போய் என்னன்னு பாரு.
ஏங்க என்னன்னு பாத்துட்டு வந்துடுறேன்.
பாத்துட்டு வா, பாத்துட்டு வா.
அப்படி அப்படி வாய் திறந்துட்டே
தாத்தா தாத்தா, உன்னிடத்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி போகலாம் என்று வந்தேன்.
நாரதா, என்றுமில்லாத நாரதன் என்று வந்திருக்கிறாய் என்றால் ஏதேனும் காரணமானது இருக்கும்.
தாத்தா, அதாவது பூலோகத்துல இன்று பூலோகத்தை முதல் பார்க்கலாம் என்று போனேன்.
என்ன காரணம்? ம் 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 ம்
பூலோகத்தில் ஒரு பட்டை மரத்துல பட்டு போய் இந்த மாதிரி காஞ்சி போய்க்குது தாத்தா.
சரி,
அந்த பட்டை மரத்துல பால் வடிக்குது தாத்தா.
என்ன சொல்கிறாய்?
ஆமா தாத்தா, உண்மைதான்.
பட்ட மரத்திலே பால் வடிகிறதா?
இந்த அதிசயத்தை தங்க இடத்தை எப்படியாவது சொல்லிட்டு போலாம்னே வந்தேன்.
அப்படியா?
ஆமா, பூலோகத்தில் வா போலாம், வா போலாம், புறப்படு.
அந்த அதிசயம் எங்க இருக்குது? அதனால உடனே போய் பார்க்கணும்ல. ஆ
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய,
ஏ தாத்தா, என்ன சொல்ல வர?
நாரதா, உலோக மார்க்கமாக வருகின்ற பொழுது யாரோ ஒரு பெண்மணியானவள் என்னை கோரி ஓம் நமசிவாய் என்று சொல்லி என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
ஏ தாத்தா, சரி. ஆ ஆ தாத்தா, நீ போறதெல்லாம் பெருசு இல்லை.
அதனால
அங்க போய் ஏதாவது வம்பளை மாட்டிக்கிட்டீங்கன்னா நாரதான் கூட்டு வந்தா நாரதான் அப்படி என்ன வம்பளை மாட்டி விட்டு போயிட்டான் அப்படின்னு நீ சொல்லுவேன். கம்முன்னு வா போலாம்.
நாரதா, அபயம் என்று வந்தவரை ஆதரிப்பதுதான் அந்த ஆதிசிவனுடைய வேலையாகும்.
ஏ தாத்தா, சரி.
அதனால அவருடைய அபயத்தை என்னவென்று காத்து வருகிறேன்.
ஆ, நான் இங்கேயே இருக்கிறேன், நீ போய் பார்த்துட்டு சீக்கிரம் வந்துரு.
நீ இவத்தியே இருக்கணும்.
அப்படி ஆகட்டும், போயிட்டு வா.
ஆமா. ம்
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஐயா சரண சரணம் ஐயா. ஐயா,
எப்படி வாழ்க வாழ்க, பல்லாண்டு வாழ்க.
ஐயா, உங்களுடைய பாதார கமலங்களை நான் ஆதாரமாக சேவித்திருக்கிறேன்.
அப்படியா?
உங்கள் பாதங்களை நான் பணிந்திருக்கிறேன்.
பாதங்களை பணிந்தபடியால் பார் உலகம் உள்ளவரை மஞ்ச மங்களம் உண்டா?
மங்களம் மங்களம் குண்டாகட்டும், மங்களம் குண்டாகட்டும்.
அப்படி இல்லையடா, மங்களம் உண்டாகட்டும்.
உண்டாகட்டும்.
அப்படியா?
ஆமா, மாங்கலியத்தோடு எந்த ஒரு செல்வி செழிப்போடும் சுகமோடு வாழ்ந்திருப்பாய்.
பார்த்தீங்களா? ஆ ஆ
16 பெற்று பெருவாழ்வு வாழ்க.
வாழ்க பேர்பட்ட பெண்மணி.
இருந்தாலும் மாதவா சாணியா, இருந்தாலும் இப்பேற்பட்ட பெண் மங்கையே இத்தனை ஆண்டு காலமாக நான் இதுவரை கண்டதே இல்லையே.
சாணி சாமி. ஆ மங்கையை. ஆ
பேரளவு கொண்ட மங்கையே, டேய், பேரளவு கொண்ட மங்கை, பேர்பட்ட அளவு கொண்ட மங்கையே நான் இதுவரைக்கும் பார்க்கலையே.
இப்பேரு பேரை அளவு நான் மங்கையை, அளவு கொண்ட மங்கையை, அளவு கொண்ட மங்கையை நானும் பார்க்கவில்லையே.
என்னுடைய மங்கை என்று சொல்லக்கூடிய பார்வதியானவள், டேய் ஆமா, அவளோட மிகவும் அழகாக இருக்கிறா.
அவ கிடக்குறா கிளவி. ஆ எவ்வளவு அளவாக இருக்கிறா பார்த்தீங்களா?
டேய், அளவில்லடா, அழகா இருக்கிறா.
நெப்பு கட்ட சாமி அழகா இருக்கிறா.
இவளை பார்த்தா எப்படி தெரியும் தெரியுமா?
எப்படி இதை கொடுத்துருங்க, இது வேண்டாம் ஒண்ணுமேல.
ஐயோ, இது எனக்கு தேவையில்றப்ப.
டேய், இது கொண்டு போய் பண்ணி ஊத்துற கொஞ்சம் கொடுத்துருவாங்க.
அடிக்கரும்பு கசைக்கீழாடி
பொறுமை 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 சாமி.
கண்ணை காதல் மனோ வீசுதாடி கண்ணாடி ரச்சுதாமே.
ஐயோ, என்ன சொல்றீங்க?
உன்னை பார்த்தால் எனக்கு அப்படி இருக்குது. ஏன் ஓடுகிறாய்? நான் செய்ய வேண்டியது நீ செய்யலாமா?
அவன் தான் வரமாட்டேங்கிறான்.
அடிப்பாளி கூலிக்குதாடி
ஓட ஓட ஓட. ஓடுறானே
அடிப்பாவை மனோ வீசுதாடி கண்ணாடி ரச்சுதாமே.
கண்ணே ரஞ்சிதம்
ஏன் ஓடுகிறாய்?
ஆபத்து வந்துடும், ஆபத்து வந்துடும்.
கண்ணை கட்டி சேர்த்திடலாமே கண்ணே. ஐயோ கண்ணே, என் மணியே, என் முத்தே, என் மரகதமே, ஐயோ இத்தனை ஆண்டு காலமாக என்னை காணலாம் என்று தவித்திருந்தாயே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ இருங்க.
ஆஹா, என்னாச்சு? இவ்வளவு பேரன்பு கொண்ட மங்கையானவள் நீ ஏனடி என்னை கண்டு விலகி விலகி செல்கிறாய்?
என்ன ஒரு ஆசைத்தான்.
ஏண்டி, நான் பார்க்குறப்ப உடம்பு கொஞ்சம் ஊட்டமா இருந்தது, பின்னாடி கொஞ்சம் இழைச்சி போயிட்டா
ஆ வாங்க கொஞ்ச நேரம் கொட்டையாட்டலாம்.
கொட்டையாட்டலாமா? ஏண்டி, உன்னுடைய 60 அடி கூந்தலானது எங்கடி போச்சு?
ஆ எல்லாம் மும்முடி கொடுத்துட்டேன்.
ஆ, மூடி கொடுத்துட்டியா?
ம் ம் ஆ
ஏண்டி, உன்னுடைய திரேகமானது அப்படியே ஜவ்வாது வாசம் ஏற்று பார்த்துருக்கிறியா?
ஆ ஆ
அது போல் இருக்குமே. ஆனா இப்ப பீ வாசம் மாதிரி இது என்னவா இருக்கும்?
இல்லைங்க, நானே இதில் விழுந்துட்டேன் சாக்கடையில்.
எதுல? இங்க ஏண்டா மண்ட நாயே, என்னடா பண்ற இங்க?
உனக்கு அறுப்பு எடுத்தாலும் இப்படி அறுப்பு எடுக்க கூடாது.
இல்லையா
ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் வித்தியாசம் தெரியாது. அவ அங்க நிக்கிற கருவாடி.
வர்றா.
ஏண்டி
ஏ என்ன பண்ண? ஐயோ ஐயோ
கண்ணி, இத்தனை ஆண்டு காலமாக இந்த சிவபெருமானாகப்பட்டவன்
ஐயோ வேணாங்க.
ஏங்க வேண்டாங்கிறத சீக்கிரம் படுப்பா.
ஏண்டா வேண்டானாலும் மட்டும் விட்டுருவனா நான் என்ன?
நாங்க விட்டுருவோமா?
ஏண்டி
விரலோட்டு கூட மூந்து பார்த்துருவோம்.
நான் எப்பேற்பட்டவன்?
எப்ப ஆதி நான் சிவன்.
ஆதி சிவன். நான் சிவனா? ஆதி சிவனடா நான்.
ஆ சரி.
அப்பேற்பட்ட சிவனாகப்பட்டுடைய இட பாகத்திலே உள்ள உமா பார்வதியை விட, டே பால் வருதல்ரா, பார்வதியை விட மிகவும் அழகாக இருக்கிறார்.
அந்த பால் வருதா வடை பார்வதி விட இந்த வடை நல்லா இருக்குது.
அடாடாடாடாடா, என்ன வடை?
அந்த வடையை விட இந்த வடை நல்லா இருக்கிறது. இல்லைங்க, இது சித்து வடை இல்ல ஓட்ட வடை.
குளத்த வடையா? அடிமானே மரகதமே, என்ன மணியாடு கற்பகமே,
அங்க இருக்கிற என்ன குஞ்சும் கண்ணே கொண்டே இருக்குது.
கண்ணே தேனே தெளியாமதே, எந்த தெவிட்டாத கண்கணியே, கண்ணே கட்டி சத்திடலா, கண்ணே காதல் முத்த தந்திடலா, கண்ணே முகத்தோடு கண்ணே முகமைத்து கண்ணே முத்தங்களும் கண்ணே தந்திடலா,
விடாத விடாத முடி விடாத.
கண்ணே கட்டி தந்திடலா, கண்ணே காதல் முத்த தந்திடலா.
ஏய் இரு, இவங்களும் மறுபடி உள்ள போய்க்கிறாங்க, என்ன பண்றாங்கன்னு பாக்கணும்.
ஐயோ மெதுவா மெதுவா மெதுவா.
ஏய் இவனும் அதே தான் பண்ணுவானாட்டுக்குது.
ஐயோ வலிக்குது.
ஏய் மெதுவா பண்றா. ஏய் சண்டாளா, எங்க தொடறான்?
ஐயோ அங்கெல்லாம் தொடாதீங்க. ஐயோ அங்க கை வைக்காதீங்க.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.